இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லுங்க, இந்த பொண்ணு கேட்க போயிட்டு நாங்க பட்ட அசிங்கம் இருக்குங்களே அப்படின்னு சொல்ற விஷயங்கள், சம்பவங்கள் என்ன?
ஃப்ரெண்டுக்கு நடந்த இன்சிடென்ட்டு, அவனுக்கு முடியல, ஃபுல்லாக ஹேர் ஃபால் ஆயிடுச்சு.
ஆ
ஆக்சுவலாக டீ டோட்டலரு, கெட்ட வார்த்தை பேச மாட்டான், பொண்ணுங்களை அவ்வளோ மதிப்பான், எல்லாம் இது பண்ணுவான். டைமண்ட் மாதிரி கிட்ட வித்துட்ட பையன். அந்த பையன் வந்து பொண்ணு போய் கேட்டிருக்கான், பையனுக்கு முடியலன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
நான் வந்து என் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்ருக்கேங்க சார். மேட்ரிமோனிலையும் புக் பண்ணியிருக்கோம். ஃபோட்டோ அனுப்ப சொல்ல கருப்பாக இருக்காங்கன்னு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது பையன் நல்லா சிகப்பு, அவனுக்கு அனுப்பிச்சா உடனே ஓகே சொல்லிடுறாங்க.
அவங்களும் அதை எங்களை பாக்குறாங்க. ஒல்லியா இருக்கணும் பொண்ணு, வெள்ளையா இருக்கணும் பொண்ணு, அந்த மாதிரி அவங்களும் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க.
சார் அழகா பார்க்குறோம் அழகா பார்க்குறோம் அவங்கள முகத்தினுடைய அழகை நாங்கள் பார்க்கவே இல்லை சார் என்றைக்குமே.
ஆ
குடும்பம் நடத்தக்கூடிய லட்சணமாக அழகா இருந்தால் அது மட்டும் தான் பார்க்குறோம்.
குடும்பம் நடத்தக்கூடிய அழகான லட்சணங்கள் என்ன சொல்லுங்க?
காலையில் எந்திரிக்கணும், கோலம் போடணும், காஃபி வைக்கணும், சமைக்கணும், முதல்ல சமைக்கணும்.
சமைக்கணும்.
இதுதான் சார் அழகு.
இதுக்கு என்ன சொல்றீங்க?
சார் இதுக்காக சார் இவ்வளோ எம்பிஏ எம்எஸ்சிலாம் படிக்க வச்சுட்டு கை நிறையா சம்பளம் வாங்க வச்சுட்டு என் குழந்தைங்கள அவருக்கு காப்பி போட்டு கொடுக்கறதுக்காக சார் நாங்கள் இவ்வளோ பவுன் நகையும் போட்டு கல்யாணம் பண்ணி அனுப்புகிறோம்.
இந்த அஞ்சு ரூல்
ஏன் அவரால் கா எழுந்து காப்பி போட்டு எங்கள் பொண்ணுங்களுக்கு கொடுக்க முடியாதுங்களா?
நீங்க சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் அவங்க பண்ணணும்னு, நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க?
சார் இன்ன வரைக்குமே நான் தான் சார் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் எங்கள் வீட்டில்.
இது என்னங்க சேம் சைடு கோலா இருக்கு?
ஆமாம் சார்.
நீங்க ஏதாச்சும் காப்பி போட்டு உங்க மனைவி கொடுக்குறீங்களா?
ஆ காப்பி கொடுப்பேன் சார்.
நீங்க சமைக்கிறீங்களா? அவங்க சமைக்கிறாங்களா?
நான் தான் சமைக்கிறேன் சார்.
அவங்க சமைக்கிறது இல்லையா?
அவங்க சமைக்கிறது கிடையாது.
ஆ ஏம்மா அவர் சொல்றதெல்லாம் உண்மையாம்மா? பயப்புல நீ பெரிய ஒரு ஆதங்கத்தில் பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு இவ்வளவு நேரம் புரியல. நான் தான் சமைக்கிறேன், நான் தான் என் மனைவி காஃபி போட்டு கொடுக்குறேன், நான் தான் எல்லாத்தையும் செய்கிறேன், அதனால அடுத்த ஜென்மத்திலேயாவது என்னை பார்த்துக்கிற மாதிரி ஒரு மனைவி வந்தா நல்லா இருக்குமேன்னு அவர் ஆதங்கப்பட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த திருமண நிகழ்வுல யார் அதிகமா அவமானப்படுறது, பெண் வீட்டாரா மாப்பிள்ளை வீட்டாரா?
எங்கள் வீட்டில் நாலு பொண்ணுங்க சார். எல்லாருமே எஜுகேட்டட் தான் சார். All are degree holder. ரெண்டு மூணு அக்காவுமே பிஇ தான். தேர்ட் அக்காவுக்கு தான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம். வந்து கேட்டோம், நாலு பொண்ணா, பையன் யாரும் இல்லையா? அவங்களோட எதிர்பார்ப்பு பையன் யாரும் இல்லையா? Because ஏதாவது செய்ய மாட்டாங்களா பின்னாடி? அவங்களோட எதிர்பார்ப்பே பையன் இல்லையான்னு தான் சார் கேட்குறாங்க.
வீட்டில் ஒரு பையன் இருக்கணும்,
எங்கள் வீட்லேயும் சேம் கேஸ் தான் சார். நாங்கள் வந்து மூணு பேருமே பொண்ணுங்க தான். நான் தான் பெரிய பொண்ணு. இப்போ கடைசி பொண்ணுக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். வர ப்ரொஃபைல் என்னன்னா ஃபோன்லேயே கேட்குறாங்க ஓன் ஹவுஸ் இருக்கான்னு சொல்லிட்டு. எங்களுக்கு ஓன் ஹவுஸ் இருக்குது. அப்பா வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு. அது வந்து ஃபோன்லேயே நாங்கள் சொல்லிட்டோம் சின்ன வீடு தாங்க அப்படின்றத சொன்னோம். அது சொல்ல அப்பா வந்து வாடகையும் விட்டுருக்காங்க, மூணு வீடு வாடகையும் விட்டுருக்காங்க. இதெல்லாம் பேசிட்டு நேரில் வராங்க. வந்துட்டு என்ன சிங்கிள் பெட்ரூமாக இருக்குது, டபுள் பெட்ரூம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்காகவே என்ன பண்ணாங்கன்னா இப்போ சிஸ்டர் வந்து ஐடியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க நேம்லேயே ஒரு நியூவாக வந்து அப்பார்ட்மெண்ட்டே வாங்கியிருக்காங்க, இஎம்ஐ போயிட்டுருக்கு. ஸோ மூணு பேருக்கிட்ட வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க. அந்த மூணு பேருமே வந்து ஓ சிஸ்டர் நேமில் இஎம்ஐ இருக்கா அப்படின்ட்டு அதோட போனவங்க தான் ஒன்றும் வரல. இந்த மாதிரி இன்சல்ட் பண்ணிட்டு போகிறாங்க சார்.
அதுக்கப்புறம் வரல.
ஒன்றும் இல்லை சார், மேக்கப்பு பொண்ணுக்கு மேக்கப் போடுற செலவுக்கு அவ்வளோ அழுகு அழுகுறாங்க. இந்த பிள்ளை மேக்கப் போடுறதுக்கு பத்தாயிரமா, எங்கே போகிறது பத்தாயிரம்? அவங்க அம்மாவோட போட மாட்டாங்களா? போட சொல்லுங்க. மேக்கப்லாம் உங்கள் செலவு, நீங்கள் பாருங்க.
இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி செலவு வைக்கிற டிமாண்டுன்னு மாப்பிள்ளை வீட்டில் என்னெல்லாம் பண்றாங்க?
சார் என் கசினுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கும் போது அவங்க வீட்டில் கேட்குறாங்க, பையனுக்கு எது வேணாலும் கேட்கலாம், ஓகேவா? அவங்க அப்பா அம்மாக்கு அவங்க ரூம்ல ஏசி போடணுமா, அது கேட்குறாங்க சார் ஒரு டிமாண்டா.
இது ரொம்ப புதுசா இருக்கே, இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
அதுதான்.
இப்போ மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் வந்து காஸ்ட்லியாக கே கேட்டால் கூட பரவாயில்ல, எங்களோட மாப்பிள்ளைக்கு இந்த பிராண்டில் தான் அவர் போடுவார், ஸோ நீங்கள் இந்த பிராண்டில் தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பிராண்டெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாம் சார், நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி வாங்கி கொடுத்தோம் சார். நாங்கள்.
நல்லா அப்டேட் ஆயிருக்காங்க.
முன்னாடிலாம் பார்த்தோம்னா தேங்காய் பை போட்டு கொடுத்துருவோம். இப்போ எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆயிரம் பேரை கூப்பிட்டு நான் கல்யாணம் பண்றேன், என் குடும்பமான கௌரவம் என்ன ஆகுது, அதுல ஒரு வெள்ளி காயின் மட்டும் போட்டு கொடுத்துருங்களேன், இல்ல ஒரு பித்தளை விளக்கு மட்டும் போட்டு கொடுத்துருங்களேன்.
ஓகே, ஒரு சில்வர் காயின், கோல்டெல்லாம் நாங்கள் கேட்கல, ஒரு சில்வர் காயின்.
ஆஹா, Silver only.
வேலைக்கு போகாத பெண்ணாக இருந்தால் அவங்க சைடில் வந்து டிமாண்ட்ஸ் அதிகமாக வரும் சார். வேலைக்கு போகிற பொண்ணாக இருந்தால் அவங்க வந்து எந்த டிமாண்ட்ஸும் கிடையாது. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் சௌகத்துக்கு நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ நீங்கள் அனுப்புங்க. நீங்கள் அப்படியே கூட கோயிலில் தாலி கட்டி அப்படியே நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். அந்த வருஷ சம்பளம் இது மேலே ஆயுள் காலம் மொத்தம் வருமானம் வருது இல்லைங்களா, அதனால் அவங்க மொத்தம் அதை பார்த்துக்குவாங்க.
நாங்கள் வந்துட்டு கார் கேட்குறோம், பைக் கேட்குறோம், அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிறோம்.
ஆ,
இப்போ நான் என்ன கொஸ்டின் கேட்குறேன்னா, இவ்வளோ கேட்டு அவங்க கொடுக்கறதுக்கு அவங்க என்ன அவ்வளோ இழிச்சவாயங்களா?
நீங்கள் இவ்வளோ கொடுக்கறதுக்கு பின்னாடி எவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குது, எவ்வளோ ப்ராப்பர்ட்டி பேலன்ஸ் இருக்குது, எல்லாமே பார்த்து தான் இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்கன்னு சொல்கிறாரு. இல்லாத மாப்பிள்ளைக்கு நீங்கள் யாராவது செய்வீங்களா?